Bye sir.
ஆ, audition வந்திருக்கீங்களா?
ஆமாம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஹரிகிருஷ்ணன்.
பேர், ஃபோன் நம்பர் எழுதுங்க. உங்கள் பேரும் நம்பர் எழுதுங்க. உங்கள் பேர், ஃபோன் நம்பர் எழுதுங்க. ஓகே, ஒரு 2 நிமிஷம் உட்காருங்க, நான் டேரக்டர் சொல்லி கூப்பிட்றேன்.
Okay sir.
ம்.
ஆ சரி, ஷூர். நீங்கள் எத்தனை ஆடிஷன் போயிருக்கீங்க?
மேடம், நான் இது வரைக்கும் 59 ஆடிஷன் போயிருக்கேன். இது எனக்கு 60வது ஆடிஷன்.
அப்படியா? கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக கிடச்சிடும்.
Thanks madam.
நான் இப்போ தான் புதுசாக வந்திருக்கேன்.
அப்படிங்களா?
ம்.
நானும் கண்டிப்பாக இந்த படத்தில் நடித்து இந்த டேரக்டருக்கு ஒரு அவார்டு வாங்கி கொடுக்கணுன்ற ஒரு எய்மில் வந்திருக்கேன்.
சரி சரி.
ஆனால் உங்களை பார்க்க மனோரமா மாதிரியே இருக்கீங்க மேடம்.
ஐயோ அப்படியா? நானும் காமெடி நல்லா பண்ணுவேன், அதனால தான் சரி ட்ரை பண்ணலான்னு வந்தோம். நீங்கள் கூட பார்க்க விஜய் மாதிரியே இருக்கீங்க.
கண்டிப்பாக மேடம், நான் விஜய் அரசியல் போகிறனால தான் நானே வந்திருக்கேன் சினிமாவுக்கு.
ஐயோ.
உங்களுக்கு கரெக்டாக கேட்டிருக்கு.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
Thank you thank you.
நீங்கம்மா?
உங்களுக்கு ரேவதியை தெரியுமா?
ஆ தெரியுமே.
அவங்க இடத்துல இப்போ தான் நான் வந்திருக்கேன்.
பரவாயில்லையே, நம்ம 3 பேர் ஒரு லட்சியத்துல தான் இருக்கோம்.
குட்டி ரேவதி.
சார், ஆடிஷன் வந்திருக்காங்க, கூப்பிடட்டா? மேடம் வாங்க. நீங்கள் இல்லை மேடம், நீங்கள் வாங்க. Sir, audition madam, உங்கள் பேர் சொல்லிவிட்டு நீங்கள் பெர்ஃபார்மன்ஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
என்ன ஆக்ட் பண்ணுவேன் சார்?
உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது சொல்லுங்க. ஆக்ஷன்.
உங்களுக்கு இப்ப நான் பண்ண போறது, டேய் சொன்ன பேச்சு கேட்க மாட்டியா நீ? பெர்னாண்டஸ் கர்ட் ஃப்ரைட் ரைஸ். உன் வயசு என்ன? உன் வயசுக்கு தகுந்த வேலையா பண்ற? பொட்டேட்டோ சிப்ஸ் எழுத்து போட்ட பத்திரத்தை நீ எடுத்துட்டு வா. படிக்கிற வேலையை பாருடா. என்ன லவ் லவ்னு சுத்தின்னு இருக்கிற? பொட்டேட்டோ பொண்ணு கையெழுத்து போட்ட பத்திரத்தை நான் கொண்டு வரேன். என்னடா சாதிச்ச நீ இது வரைக்கும்? இந்த வயசுல உனக்கு தேவையா? கம்முன்னா கம்மு, கம்மு நாட்டி கோ. எக்ஸ்கியூஸ் மீ, உள்ள வரலாமா? ஸ்டார்டிங் தான் கொஞ்சம் ப்ராப்ளம், அப்புறம் அப்புறம் வந்துடும். நீங்க முதல்ல எடுத்து கொடுத்துருங்க, நான் அப்புறம் கரெக்டா பண்ணிட்டு போயிடுறேன். அசிங்கமா இருக்குது. ஓகேவா சார்?
ஏய் மேடம் நல்லா பண்ணாங்க, நம்பர் வாங்கி வை, தேவைப்படும்.
சரி சார்,
சரியா? ஓ.
வாங்க மேடம். Rolling action.
என்னோடய பேர் சேலம் ஜெய். என்னோடய ஃபோன் நம்பர் 98943888.
சார் இப்போ ஓகேவா சார்? சார் கண்டிப்பாக எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் படத்துக்கு என்ன ஆஸ்கர் அவார்டு வாங்கி தருவேன் சார். நான் என்னை நம்பி நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுங்க சார். சார் எப்படி சார்? சூப்பராக இருக்கா சார்?
டேய் வெளில போடா.
சார் கண்டிப்பாக எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் படத்துக்கு 2025ல ஒரு நேஷனல் அவார்டு வாங்கி கொடுப்பேன் சார்.
டேய் காமெடி பண்றான், வெளில போக சொல்றா.
ஏய் வாடா.
சார் ஒரு நடிகை அவாய்ட் பண்றீங்க சார்.
சரி வா, அவார்டு வாங்கிக்கலாம் வா. மேடம் இந்தாங்க தண்ணி சார்.
Thank you.
அக்கா ஒரு மணி நேரமாக உட்காந்துருக்கேன், ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்கலக்கா எனக்கு.
வேணுமா?
நம்மளை முடிச்சுட்டா இல்லைக்கா, போதும்க்கா, போதும், இதுவே போதும்.
சார்
டேய் ஒன்று பண்ண சொல்றான்.
தம்பி ஃபோன் நம்பரு, உன்னோட அட்ரஸ், பேர் சொல்லிவிட்டு நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்க.
Okay sir. My name Harikrishnan. My phone number 1234568910. Sir போகலாமா சார்?
ஆ போகலாம்.
Okay sir. நீ ஊர் நாட்டமானா பெரிய ஆளாடா நீ? என் அண்ணனை போய் அடிச்சிருக்க. இப்போ என்கிட்ட வந்து மோதுரா மாமா. அவனா இருக்க விடக்கூடாது மாமா. அவன் பெரிய ஆளுன்னு அவனை இப்படி பேச வர்றீங்க நீங்க. நான் இருக்கிறப்ப எங்க மாமா அப்படி போனேன்? அவன் பேசுகிற மாதிரி கண்டென்ட், அதுக்கப்புறம் நான் பேசுகிற மாதிரி.
இல்லை இல்லை இல்லை, டக்கு நீ பாட்டுக்கு பேசிட்டே இரு.
அப்படியா?
ஏதாவது பேசி வராது சவுண்டு, கோவப்படு.
ஓகே ஓகே ஓகே. இனிமே அண்ணனை ஏதாவது சொன்ன மாலை அவனை கொன்றுவான்டா உன்னை. ஓ
ஏய் நீ பெரிய ஆளாடா,
அதான் நீ என்ன பெரிய ஆளாடா நீ? அவன் பத்தா உன்னை கண்டதும் அதை வெட்டி உன்னை அடிச்சு கொன்றுவான்டா உன்னை.
அறுத்துருவேன்டா.
நீ பெரிய ஆள் மாதிரி இப்போ வந்து மோதுறான்ட்ட பெரிய ஆளு அண்ணனை வந்து கை வைக்கிற நீ.
ஓ மாமா,
மாமா அவனை சொல்லி வச்சிருவனா, பர்சனல் லாஸ்ட் சொல்லி வச்சிருக்கேன் அவன்கிட்ட.
போலீஸ்னா பெரிய ஆளா?
அதான் போலீஸ்னா இப்போ பின்னாடி போலீஸ் பலம் இருந்தா பெரிய ஆள் மயிரா நீ எனக்கு.
ம் மொத்தம்.
சார் ஓகேவா சார்? சார் கண்டிப்பாக கூப்பிடுங்க சார்.
ம் ம் போ போ.
கண்டிப்பாக சொல்லுங்கள் சார்.
சரி சரி சரிப்பா, கூப்பிட்றேன் போ.
Sir okay sir, thank you sir. பாய்க்கா.
Bye.
Madam next நீங்கள் வாங்க. சரி
Hi sir.
Okay, பேர் என்னம்மா?
இப்போ நிதிஷா சார்.
என்ன படம் பண்ணிருக்கீங்க?
இதுக்கு முன்னாடி ஒரு 4-5 படம் பண்ணியிருக்கேன். அண்ட் ஒரு 2-3 வெப் சீரிஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே
அண்ட் கரண்ட்டாக ஒரு 4-5 மூவி ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே
ஸோ அதில் வந்து இது வரைக்கும் ஒரு 2 மூவி வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு.
ஓகே.
அண்ட் இப்படியே போயிட்டுருக்கு.
மேரிடா?
ஆ, மேரிட் சார். எனக்கு ஒரு பையன் இருக்கான்.
பையன். Okay okay okay. டைலாக்லாம் எப்படி பேசுவீங்களா?
ஆ, பேசுவேன் சார்.
ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாரு?
என் husband engineer sir.
Okay okay. ஆக்டிங்லாம் எப்படி நல்லா பண்ணுவீங்களா?
ஆ சார், எனக்கு சின்ன வயசுலேருந்தே இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. பட் என் வீட்டில் வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணதுனால அப்போ பண்ண முடியல. பட் இப்போ கொஞ்சம் வந்து என் ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணுறதுனால நான் வந்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன்.
Okay okay okay.
Sir.
சரி, வெளியே வெயிட் பண்ணு.
சார். மேடம், இந்தாங்க, இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணுங்க.
ஓகே, பென் சார்.
இந்தாங்க.
ம்.
மேடம், உங்களுக்கு அலர்ஜி இருக்கா?
ஆமாம் சார்.
உங்களுக்கு ஓகேவா?
Yeah, okay sir.
ஷியூரா ஓகேவா?
Yeah, sure sir.
யோசிச்சு சொல்லுங்கள், ஓகே தானே உங்களுக்கு?
Yeah, sure sir. Dust allergy தான், அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ண முடியும் என்னால்.
டஸ்ட் அலர்ஜி இல்லை மேடம், அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு ஒரு தனி கொஸ்டின் இருக்கு, அதுக்கு ஓகேவான்னு கேட்டேன்.
No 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 no, நான் இது கொஷின் மாதிரி இல்லை, அது கீழே இருந்துச்சா? ஸோ டஸ்ட் அலர்ஜிக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் ஓகேவான்னு நீங்கள் கேட்டீங்கன்னு நினச்சேன். நோ நோன்னு போட்டுக்கோங்க சார் அதுக்கு.
இருங்க ஒரு நிமிஷம், டேரக்டரை பேசிட்டு வரேன்.
ம். தனி கொஷின் மாதிரியே இல்லை. டஸ்ட் அலர்ஜின்னு போட்டு ஒரு சைடில் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னு கேட்டால் டஸ்ட்டுக்கு தான் அதை அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு நினச்சிப்பேன்.
மேடம், இது பெரிய ப்ராஜெக்ட்டு, பெரிய ஹீரோ நடிக்கிறாரு. நீங்கள் டேரக்டரை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நாளைக்கே சைன் பண்ணிடலாம்.
இல்லை சார்.
மேடம், ஃப்ரீயாலாம் இல்லை மேடம், உங்களுக்கு என்ன பேமெண்ட்டோ அது கொடுத்துருவாங்க. யோசிச்சு சொல்லுங்கள்.
நோனா நோ தான் சார் அர்த்தம். அதுக்கு அட்ஜஸ்ட்லாம் பண்ண முடியாது சார்.
நான் டேரக்டர் சார்கிட்ட பேசுகிறேன், வாங்க வாங்க சார்.
ஏய் வா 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 வா.
பேசுகிறேன்.
வாமா, உட்காரு உட்காரு உட்காரு.
இல்லை சார்.
ஏம்மா என்ன உனக்கு ஓகேவா?
Not okay sir.
ஏய் பெரிய பேனர்மா, பெரிய ஆர்டிஸ்ட்டு, ஏம்மா?
சார், நான் இங்கே ஆடிஷன் கொடுத்து நடிக்க வந்திருக்கேன் சார். நடிக்கிறதுக்கு தான் சான்ஸ் கேட்டு வந்திருக்கேன். உங்க கூட படுக்கிறதுக்கு சான்ஸ் கேட்டு வரல நான்.
இப்போ எதுக்கு நீ கோவப்படுற? ஆ? சொல்றத புரிஞ்சுக்கோ, கோவப்படாத.
சார், உங்களை மாதிரி 4 பேர் இருக்கிறதுனால தான் சார் நல்ல ஆடிஷன்ஸ்க்கும் போறதுக்கு பயமா இருக்கு எங்களுக்கு.
அம்மா.
சி, ஆளும் கண்ணாடியும்.
ஏய் என்னடா பேசுனா நீ? போடு வெளில போ.
என்ன நீ பாட்டுக்கு அப்படி பேசிட்டு போற? அவர் எவ்வளவு பெரிய ஹிட்டு கொடுத்த டேரக்டர் தெரியுமா?
சார், அவர் எவ்வளோ பெரிய ஆளா வேணா இருக்கட்டும், என்னால அட்ஜஸ்ட் பண்ண முடியாது சார்.
இந்த வாய்ப்புக்காக எவ்வளவு பேர் தெரியுமா வெயிட் பண்றாங்க?
அப்பேற்பட்ட சான்ஸே எனக்கு வேண்டாம் சார். வெளில நிறைய நல்ல டைரக்டர்ஸ் தான் இருப்பாங்க. உண்மையாவே ஒருத்தரோட திறமையை பார்த்து ஒருத்தர் கூப்பிடுறாங்கன்னா அவங்க கிட்ட போய் நான் நடிச்சுக்கிறேன். இப்பேற்பட்ட ஆள்கிட்ட நடிக்கவே தேவையில்லை சார் எனக்கு.
உழைக்க தெரியாத பொம்பளை.